கவிஞர் சல்மான்னு போற்றப்படக்கூடிய அந்த ஆபாச கவிஞர் சல்மா அவர்களுடைய எழுத்துக்களை தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து படிச்சு காட்ட போறேன். இரண்டாம் ஜாமங்களின் கதை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு நாவல் இலக்கிய நடையில வந்து எழுதியிருக்கிறாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஹெட்செட் போடாதவங்க போட்டுக்கோங்க. நீ புள்ளைக்கு தாய்ப்பால் கொடுத்தியா கொடுக்கலையா? உன்னோட பால்கோவை பார்த்தா கொடுத்த மாதிரி தெரியலை என்று சொல்லிவிட்டு கண்ணடித்து சிரித்தாள். தலையை பக்கவாட்டில் திருப்பி, பார்த்தாக்க எப்படி தெரியுது? கொடுக்காதது மாதிரியா தெரியுது? அப்பெண்ணின் முகத்தை பார்த்து இடக்காக கேட்ட நபீசாவின் முகத்தில் பெருமை பொங்கிற்று. கொடுக்காத மாதிரி தான் தெரியுது. மறுபடியும் சொன்ன அப்பெண், எனக்கு பாரு, பிளவுஸை கலட்டுனா அவுத்து போட்ட கண்ணுக்குட்டி ஆட்டம் திசை கொன்னாவுல ஓடுது என்றாள். அவளது குரலில் கிண்டலை மீறிய வருத்தம் தெரிவதை ரைமாவால் கவனிக்க முடிந்தது. பிள்ளைக்கு நான் பால் கொடுக்கலை. நீளமாக இழுத்த நபீசா, நீ பாத்தியாக்கும் என்றவள், நீ பிள்ளைக்கு பால் மட்டும் கொடுத்திருந்தா அது இப்படி ஓடுமா? பாலை நீ மச்சாங்கிட்ட கொடுத்திருப்ப, அவர் ராத்திரியெல்லாம் தஸ்பீ உருட்டி இருப்பாரு, அதுதான் உன்னோடது தொங்கி போயிருச்சு என்றாள். இவ்வளவு வக்கிரமாக இஸ்லாமியர்கள் தஸ்பீ செய்யக்கூடியதை எதோடு ஒப்பிட்டு இந்த சல்மா எழுதியிருக்காங்க அப்படின்றத நம்மளால வந்து ஜீரணித்துக் கொள்ளவே முடியாது. ஒரு கட்டத்துல இந்த நாவல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வீணா போன முண்டை ஒரு பள்ளப்பைய சுண்ணிதானா இவளுக்கு கிடைச்சிது, துளுக்க பையது கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வக்கிரமான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. இது போக, அது எப்படி அந்த ஆள் வயசுக்கு எந்திரிக்குதா, ஆச்சரியமா உள்ள இருக்குது, நான் வியப்பின் எல்லைக்கே சென்று விட்டது போல முகத்தை வைத்துக் கொண்டாள். இல்லாமையா கல்யாணம் கட்டுறாரு, நீ வேற ரொம்பவும் தான் சந்தேகப்படாத. இன்னொரு கட்டத்துல, வந்தா வரட்டும் வராட்டி போகட்டும், வந்தாலும் என் சாமானுக்கு தான் கேடு, கடுப்பு வந்தாக்க தன்னால வரட்டும், அடுத்த தெருவு தானே, பஸ்ஸை பிடிச்சா வரப்போகுது, ஒரு வாரம் படுக்கலைன்னா சாமான் சுத்தி வந்த மாதிரி விண்ணு விண்ணுன்னு தெறிக்க ஆரம்பிச்சிருமுல்ல, அப்ப வந்துதானே ஆகணும். இதெல்லாம் வந்து இஸ்லாமிய இலக்கியம் சல்மா எழுதுனது. சின்ன வயசா இருந்தா படுக்க தெரியாதாக்கும், நீங்க வேற. சலித்து கொண்டே நபீசா, ஏன் வஹிதா, உனக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் என்கிட்ட கேளு, சொல்லித்தாரோம். இந்த மும்தாஜ் கிட்ட கேசட்டு கூட இருக்குது, போட்டு காட்ட சொன்னா காட்டிட்டு போறா, மிச்சத்தை மாப்பிள்ள பாத்துக்குவாரு என்றாள்.